الذي نور قلوب المؤمنين بنور اليقين والإيمان وشرفهم فيه هدى للناس وبينات من الهدى والفرقان. ثم الصلاة والسلام على نبيه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وإذ أخذ الله ميثاق النبيين. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல சுப்ஹானஹு தஆலாக்கே உரித்தாகட்டும் வாக்குகள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களை வாழ்வை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுத்தாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இங்கே வருகை தந்துள்ள வருகை தரப்போகிற அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மிகுந்த பேசத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட காலமாக தொடர்ச்சியாக நடத்தப்படுகிற நடந்து கொண்டிருக்கிற மீலாத் தொடர் சொற்பொழிவும் தொடர் சொற்பொழிவுகளை நல்ல முறையில் நடத்தாட்டுகிற ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவின் தகுதிமிக்க முதல்வர் எங்களுக்கெல்லாம் ஆசான் நாசிர் ஹஸ்ரத் கிபிலா அவர்களுக்கும், இன்னும் இந்த மிஸ்பாஹுல் ஹுதாவை அடுத்த கட்டத்திற்கு கல்வியின் மூலியமாக எப்படியெல்லாம் மனிதர்களை சீர்படுத்த முடியுமோ அதற்கெல்லாம் இந்த மிஸ்பாஹுல் ஹுதா ஒரு மிகப்பெரிய ஆயுதமாய் கருவியாய் இருக்கும் என்கிற ஒரு பேர் ஹவாவோடு தங்களுடைய பேச்சுக்களையும் தங்களுடைய தரிசின் பாடத்தின் அமைப்புகளையும் எடுத்து அற்புதமாக ஹிஸ்புல்லாவா ஹிஸ்புல்லாக்களை உருவாக்குகிற, அல்லாஹுவின் படைகளை தயார் செய்கிற பேராசிரியர்கள் உட்பட இன்னும் இந்த நிகழ்வை நடத்துகிற ஜாமியாவின் தலைவர், பொருளாளர், செயலாளர், அங்கத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், இளைஞர்கள், மாணவ கண்மணிகள், குறிப்பாக தாய்மார்கள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சமர்ப்பணம் செய்து என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த உம்மத்திற்கும் கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியம், உம்மத்தே முஹம்மதியாவில் நாம் பிறந்து கண்மணியின் நாயகத்தை பற்றி காலம் முழுக்க புகழ்ந்தாலும், காலம் முழுக்க இது போன்று மீளாத பெருவிழாக்கள் நடத்தினாலும் பெருமானாரின் சருதைகளை சொல்லி முடிக்க முடியுமா என்றால் அறவே முடியாது. இந்த பெருவிழா பெருமானாரை புகழ்ந்துவிட முடியுமா என்றால் முடியாது. பெருமானாரின் சருதைகளை சொல்லி முடிக்க முடியுமா என்றால் முடியாது. ஆனால் இந்த விழாக்களின் மூலியமாக பெருமானாரை கொஞ்சம் நாம் சிந்திக்க வேண்டும். பெருமானாரின் சுன்னத்துகளை ஹயாத்தாக்க வேண்டும். அதற்குத்தான் இது போன்று மீலாது மேடைகள், நாடறிந்த நாவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து சீரத்துன் நபி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி எப்படியெல்லாம் பெருமானார் இந்த உலகத்தை கட்டி காத்தார்கள், பெருமானார் எப்படியெல்லாம் சமூகத்திடத்திலே மதச்சாறு படைத்தவர்களாக இல்லாமல் ஒரு நல்ல தொலைநோக்கு சிந்தனையாளராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதை எல்லாம் கொஞ்சம் நாம் சிந்திக்க வேண்டும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பிறப்பே ஒரு அற்புதம் தானே. நாயகத்தின் பிறப்பை பேசுவதற்கு முன்னால், தெரிவதற்கு முன்னால் நபியே ஒரு ஒரு அற்புதம் தானே. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்கிருந்து பெருமானார் துவங்கினார்கள்? எங்கிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவங்கினார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிலிருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து அத்னான் வருகிறார்கள். அத்னானிலிருந்து மஆத் வருகிறார்கள். மஆதிலிருந்து முதர் வருகிறார், நிசார் வருகிறார்கள். நிசாரிலிருந்து முதர் வருகிறார்கள். முதரிலிருந்து இலியாஸ் வருகிறார்கள். இலியாசிலிருந்து முதரக் வருகிறார்கள். முதரக்கிலிருந்து ஹுசைமா வருகிறார்கள். ஹுசைமாவிலிருந்து ஹுசைமாவிலிருந்து கினானா வருகிறார்கள். கினாவிலிருந்து நதிர் வருகிறார்கள். நதிரிலிருந்து மாலிக் வருகிறார்கள். மாலிக்கிலிருந்து பஹர் வருகிறார்கள். பஹரிலிருந்து காலிப் வருகிறார்கள். காலிபிலிருந்து லுவிக்கு வருகிறார்கள். லுவிக்கிலிருந்து கிலாப் வருகிறார்கள். கிலாபிலிருந்து முர்ரா வருகிறார்கள். முர்ராவிலிருந்து காப் வருகிறார்கள். காபிலிருந்து முர்ரா வருகிறார்கள். முர்ராவிலிருந்து கிலாப் வருகிறார்கள். கிலாபிலிருந்து குசிக்கு வருகிறார்கள். குசிக்கிலிருந்து அப்துல் முனாஃப் வருகிறார்கள். அப்துல் முனாஃபிலிருந்து ஹாஷிம் வருகிறார்கள். ஹாஷிமிலிருந்து அப்துல் முத்தலிப் வருகிறார்கள். அப்துல் முத்தலிபிலிருந்து அப்துல்லா வருகிறார்கள். அப்துல்லாவுக்கு அடுத்து ஈர் உலக சக்கரவர்த்தி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதிக்கிறார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதிக்கிறார்கள். ஹாத்தமுன் நபியாக பல நபிமார்களும் நபியுல் முன்ததர் என்று நபியை பார்த்து சொல்வார்களே, எதிர்பார்க்கப்பட்ட நபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஏன் ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு நபிக்கும் ரப்புல் ஆலமீன் ஒரு முஅஜிஸாவை தந்தான், அற்புதங்களை தந்திருக்கிறான். ஆனால் ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மாத்திரம்தான் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுக்கு கொடுத்த அத்தனை முஅஜிஸாக்களையும் சேர்த்து ஈருலக சக்கரவர்த்தி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு தடியை கொடுத்தான். அந்த தடியின் மூலியமாக அந்த தடியை வைத்து கடலை அடித்தார்கள், பாதையாக பிளந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்தை கூட்டிச் சென்றார்கள். வரலாறு பேசும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு இறந்தவர்களை ஹயாத்தாக்குகிற ஆற்றலை ரப்புல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு தந்தார்கள். பிறவி குருடை சரி செய்கிற சக்தியையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு இரும்பை உருக்கக்கூடிய ஆற்றலை தந்தான். எல்லா நபிமார்களும் எல்லா நபிமார்களும் தோற்று போகிறார்கள். அழகில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தோற்று போகிறார்கள், கோபத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் தோற்று போகிறார்கள், சோதனையில் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் தோற்று போகிறார்கள், பாசத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தோற்று போகிறார்கள், ஆரம்ப நபியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோற்று போகிறார்கள். எல்லா தோற்று போன நபிமார்களும் ஒப்புக்கொள்கிறார்கள், நாங்கள் முகம்மதை பார்ப்பதற்கு முன்னால் தோற்று போகிறோம், முகம்மதற்கு முன்னால் நாங்கள் எல்லாம் தோற்று போய் நிற்கிறோம் என்று சொல்கிறார்கள் அத்தனை நபிமார்களும். பெருமானார் எப்படி இந்த உலகத்திற்கு வந்தார்கள் தெரியுமா? அல்லாஹ் அக்பர். பெருமானாரின் பிறப்பு ஒரு அலாதியான ஒரு விஷயம். ஆமினா அம்மா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பொதுவாகவே ஆமினா அம்மா பெண்கள் இயற்கையாகவே பயப்படுவார்கள். குழந்தையை பெற்றெடுக்கிற நிலையில் பதட்டம் ஏற்படும், அது இயல்புதான். ஆமினா அம்மாவும் பதறுகிறார்கள், இந்த குழந்தையை நான் எப்படி பெற்றெடுக்க போகிறேன் என்கிற பயம் ஆமினா அம்மாவுக்கு இருக்கிறது. அதனால் சொல்லுகிறார்கள் ஆமினா அம்மா, ரஐத்து தாக்கிரன் அபி, ஒரு மென்மையான பறவையை நான் பார்த்தேன். அந்த பறவை என்னிடத்தில் வந்தது. கது மஸஅ பிஜனாஹிஹி, அதனுடைய ரெக்கையை அப்படியே தடவுச்சு அலா ஃபுஆதி, என்னுடைய நெஞ்சின் மீது, என்னுடைய நெஞ்சின் மீது அந்த இறக்கைகளை வைத்து அப்படியே தடவியது. தஹப அன்னி ருஅப், என்னுடைய பயம் அப்படியே போனது என்கிறார்கள் ஆமினா அம்மா அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்ல, நான் தாகமாக இருந்தேன். உஅதீது ஷர்பத்தன் மைதா, ஒரு வெண்மையான குடிபானத்தை எனக்கு கொடுக்கப்பட்டது. அது போன்று ஒரு குடிபானத்தை என் வாழ்க்கையில் நான் கண்டதும் இல்லை, குடித்ததும் இல்லை. அவ்வளவு ஆனந்தமான, அவ்வளவு ருசியாக இருக்கிற அந்த குடிபானத்தை எனக்கு கொடுக்கப்பட்டது. ஃபஷரிபுத்து, நான் குடித்தேன். அசாபனி அசாபனி நூல் ஆளி, எனக்குள் இருந்து பேரொளி புறப்பட்டது என்கிறார்கள் ஆமினா அம்மா.
பேரொளி புறப்பட்டது. இப்பொழுதுதான் கண்மணி நாயகம் இந்த உலகத்திற்கு உதிக்கப் போகிறார்கள். ஹத்தமன் நபியின் வரப்போகிறார்கள். ராஃபிஅன் ராஃபிஅன் பஸரஹா இலா ஸமா, வானத்தில் வானத்தை நோக்கி அவர்கள் ஆமினா அம்மா பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பட்டாடைகள் வருகிறது, பெருமானாரை சூழ்வதற்காக வேண்டி பட்டாடைகள் வருகிறது. ஆமினா அம்மா மேலே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிமார்களும் எல்லா நபிமார்களும் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று துடித்த நபி வருகிறார்கள். தோற்றுவிக்கிறார்கள் இந்த உலகத்திற்கு. வெளியே வந்தவுடன் பெற்றெடுத்த ஆமினா அம்மா சொல்கிறார்கள், எல்லா தாயை போன்று எனக்கு அந்த நிலை கொடுக்கல ரப்புல் ஆலமீன், வழியை எனக்கு கொடுக்கவில்லை, நான் அசுத்தமாக இல்லவே இல்லை என்கிறார்கள் ஆமினா அம்மா. அது மாத்திரம் இல்லையே, திருப்பியும் ஆமினா அம்மா சொல்றாங்களே, ரஐத்து ஸஹாபத ரஐத்து ஸஹாபத பைத், ஒரு வெண்மையான மேகத்தை நான் பார்த்தேன். தன்சிலு மினஸ் ஸமா, வானத்திலிருந்து அப்படியே இறங்குச்சு. நஷத்துஹு, அந்த குழந்தையை அப்படியே மூடிக்கொண்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அந்த மேகம் அப்படியே சூழ்ந்து கொண்டது. ஒரு சத்தம் கேட்கிறது. சமிஅத்து முனாதி யுனாதி, அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களின் சத்தத்தை நான் கேட்டேன். ஆமினா அம்மா சொல்கிறார்கள், தூஃபு பி முஹம்மதின் மின் மஷாரிக்கில் அர்தி இலா மஹாரிபிஹா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகம் உதிக்கும், சூரியன் உதிக்கும் இடத்திலிருந்து சூரியன் மறைகிற இடத்தில் இடம் வரைக்கும் இந்த குழந்தையை சுற்றி வாருங்கள், ஒரு முறை சுற்றி வாருங்கள் என்ற சத்தத்தை ஆமினா அம்மா கேட்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? எல்லா நபிமார்களும் எல்லா நபிமார்களும் அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு தான் சொந்தம், அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு தான் சொந்தம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திற்கு தான் நபி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்திற்கு தான் நபி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்திற்கு தான் நபி. ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்தின் நபி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் வாழ்கிற அத்துணை நபர்களுக்கும் எம்பெருமானார் நபி என்கிற மகுடத்தை சூட்ட வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ் செய்கிற விளையாட்டு இதுதான் என்றார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பிறப்பே ஒரு அதிசயம். அது மாத்திரமில்லை, பெருமானாருக்கு அல்லாஹ் யாருக்கும் கொடுக்காத முஅஜிசாத்துக்களை பெருமானாருக்கு மாத்திரம் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். வானத்தை வசமாக்கி கொடுத்தான் ரப்புல் ஆலமீன். வானத்தின் ஆதிக்கத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கட்டுப்படுத்தினான். அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹன் அன்னவர் மடியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள், உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வஹி வருகிறது. தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் வஹியை தாங்க முடியவில்லை, வஹியை தாங்க முடியவில்லை. ஒரு பக்கம் வஹி வருகிறது, ஒரு பக்கம் தாங்க முடியாமல் மயக்கம் வருகிறது. அலியின் மடியில் பெருமானார் அப்படியே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அசரின் நேரம், அசரின் நேரம் அலியை கடந்து செல்கிறது, கடந்து செல்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுகிறார்கள். எழுந்த அலியை பார்த்து கேட்கிறார்கள், அலி, அசரின் நிலை என்ன ஆனது அலி என்று கேட்கிற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நாயகமே, அசரின் தொழு அசரின் நேரம் சென்று விட்டது நாயகமே என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹன் அவர்கள், நாயகமே, நீங்கள் என் மடியில் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள் நாயகமே, நாயகமே, என் மடியில் நீங்கள் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள் நாயகமே, உங்களை எழுப்புகிற மனமும் சக்தியும் எனக்கு இல்லை நாயகமே, உங்களை எழுப்புகிற தட்டி உசுப்புகிற அளவுக்கு சக்தி எனக்கு இல்லை நாயகமே, உங்களை பார்த்து வளர்ந்த பிள்ளை நாயகமே நான், நான் எப்படி உங்களை தட்டி எழுப்புவேன் என்று சொன்னதுதான் தாமதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து போன சூரியனை மீண்டும் உதிக்கச் செய்தார்கள். சொன்னதுதான் தாமதம். மறைந்து போன சூரியனை மீண்டும் பெருமானார் உதிக்கச் செய்கிறார்கள். அசர் இரண்டு நபர்களும் தொழுகிறார்கள், பெருமானாரும் தொழுகிறார்கள், அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹன் அன்னவர்களும் தொழுகிறார்கள். தொழுது முடித்ததற்கு பின்னால் மீண்டும் சூரியன் மறைந்தது என்று வரலாறு பேசும். வானத்தின் ஆதிக்கத்தை முழுமையாக காட்டி சக்தியை சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். வானத்தை பெருமானாருக்கு வசப்படுத்தி கொடுத்தினான். இறுதியாக ஒரு அதிசயத்தை மாத்திரம் பெருமானாருக்கு வழங்கிய ஒரு அதிசயத்தை மாத்திரம் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். மியா காட் தண்ணீரினுடைய ஆதிக்கத்தையும் முழுமையாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்தார்.
ஹுதைபியா ஹுதைபியா ஒப்பந்தத்திற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களோடு பெருமானார் செல்கிறார்கள். தண்ணீர் கொடுக்க மறுக்கிறார்கள் மக்கத்து காபிர்கள். நாயகத்தின் நிலையை பார்த்தீர்களா? மக்கத்து காபிர்கள் பெருமானாருக்கு ஈருலக சக்கரவர்த்தி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு விட தண்ணீர் கொடுக்க தடுக்கிறார்கள் மக்கத்து காபிர்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், நாயகமே நாயகமே, குடிப்பதற்கும் தண்ணி இல்லை நாயகமே, ஒழு செய்வதற்கும் தண்ணி இல்லை நாயகமே. லைஸ இந்தனா மாஉன் நதவல்லஉ வலா நஷ்ரப், குடிப்பதற்கும் தண்ணி இல்லை, ஒழு செய்வதற்கும் தண்ணி இல்லை நாயகமே என்று கேட்கிற பொழுது உம்மான் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், கையில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா ஒரு வாளி தண்ணீரை மட்டும்தான் நாயகமே வைத்திருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்கள் இருக்கிறார்கள் நாயகமே, என்ன நாயகமே என்று கேட்கிற பொழுது உம்மான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலிருந்து ஒரு சிறிய கோப்பையை எடுக்கிறார்கள். அவர்கள் முதலில் ஒழு செய்கிறார்கள். ஒழு செய்துவிட்டு அதுக்குள் தண்ணீரை தண்ணிக்குள் அந்த சிறிய பாத்திரத்திற்குள் அவர்களுடைய கையை புனிதமான பரக்கத்து நிரம்பிய ஆற்றல் நிரம்பிய அவர்களுடைய கையை உள்ளே விடுகிறார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அனஸ் பின் மாலிக் ஹாதிமுர் ரசூல், பத்தாண்டு காலம் பெருமானாருக்கு பணிவிடை செய்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், என் இரண்டு கண்களால் நான் பார்த்தேன், இரண்டு கண்களால் பார்த்தேன், பெருமானார் கைக்கிடையில் ஊற்று கிளம்பியது, ஊற்று கிளம்பியது. அந்த ஊற்றிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு சஹாபாக்களும் ஒது செய்தோம், குடித்தோம், குளித்தவர்கள் குளித்தார்கள். எங்களுடைய ஒட்டகங்களுக்கு அதிலிருந்து நாங்கள் நீரை புகட்டினோம் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். கையிலிருந்து ஊற்று கிளம்பியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தண்ணீரின் ஆதிக்கத்தை எந்த நபிக்கும் கொடுக்காத தண்ணீரின் ஆதிக்கத்தை, தண்ணீரின் அற்புதங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுத்தான். ரப்புல் ஆலமீன் பெருமானாரை வாழும் காலமெல்லாம் துதித்து வாழக்கூடிய நன்மக்களாக ரப்புல் ஆலமீன் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.